விஜய், காவேரி, கங்கா, குமரன் எல்லாருமே சேர்ந்து காரில் வந்துட்டுருக்காங்க. வரும்போது அப்படியே பார்க்குறாரு குமரன். என்ன என்ன பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நாங்கள் வரும்போது பஸ்ஸில் ஒரு மாதிரி இருந்தது, இப்போ காரில் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது அப்படி தான் பஸ் இருக்கும், இன்னும் ஹீல்ஸை விட்டு இறங்கலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே பார்த்துட்டே வராங்க. நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கார் விஜய் ஓட்டிகிட்டே வராரு. அப்படியே பார்க்குறாரு. பார்க்கும்போது எனக்கு கூட கார் ஓட்ட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அப்படியா, எப்போ கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை, நான் வந்துட்டு கொடைக்கானலில் என்னோடய ஃப்ரெண்டுங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட ஓட்ட கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் வேணா ஓட்டட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு குமரன். அதை கேட்டோடனே விஜய் சொல்கிறாரு, என்னது இப்போ உங்களுக்கு டச் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை இல்லை, டச்சு இருக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நாம் ஹைவேஸில் ஓட்ட முடியும், இல்லைனா ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஹைவேஸில் ஓட்டுறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது, அது கத்தி மேலே நடக்கிற மாதிரி அவ்வளோ கேர்ஃபுல்லாக ஓட்டணும். அப்படி இல்லைன்னா எகுத்தா மாதிரி வரவன் இடிச்சிருவான், இல்லை நாம் போய் இடிச்சிட்டு விழுந்துருவோம், இது பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதனால் வேண்டாம், நானே ஓட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி பார்க்குறாங்க காவேரி. ஐயோ, ஏதாவது ஓட்டினா என்ன ஆகும், மாமாக்கு அந்த அளவுக்கு ஓட்ட தெரியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. மாமா மாமா நீங்கள் ஓட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி, நீங்கள் இந்த அளவுக்கு சொல்கிறீங்கன்னா வேண்டாம், நான் ஓட்டலை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அப்படியே கங்கா பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. அப்பா ஒரு வழியாக தப்பிச்சோம், இல்லைன்னா இந்நேரம் மாமா கார் ஓட்டியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி ஒரு பாட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டு நல்லா கெட்டு வராங்க. அப்படியே பாடலான்னு சொல்லிட்டு குமரன் வாய் எடுக்கிறாரு. அதுக்குள்ளே காவேரி பாடுறாங்க, கண்ணே கலைமானி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அது அப்படியே குமரன் கேட்கும் போது கோவம் அதிகமாக வருது. அப்படியே திரும்பி பார்க்குறாரு, ஏன் தான் இப்படி கத்துதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பாடுறாங்க. காவேரி கத்திட்டே இருக்காங்க, எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. அப்போ குமரன் சொல்கிறாரு, நீ பாடுறத நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஏமாம்மா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டேப் ஆஃப் பண்ணிட்டாங்க. என்ன எதுக்காக பாட்டை ஆஃப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஆமாம், நீ கத்துறதை யார் கேட்கறது, இப்படியா கத்துவே நீ, உன்னோட பாட்டை சுத்தமாக என்னால் கேட்கவே முடியல அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஏமாம்மா ரொம்ப மோசமாவா இருந்தது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது, நான் எப்படி பாடுவேன்னு உனக்கு தெரியும்ல, ஜேசுதாஸ் மாதிரி பாடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் மாமா, நீங்கள் நல்லா தான் பாடுவீங்க, எனக்கு இப்படி தான் பாட வருது அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. நான் நல்லா தான் பாடின மாதிரி இருக்குது, என்னங்க நான் நல்லா தானே பாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்டே கேட்குறாங்க. ஆ நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், உண்மையை சொல்லுங்கள், காவேரி பாடினது நல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பானா ரொம்ப அநியாயம் பண்ணுறீங்க, உங்கள் ஒய்ஃபுக்காக நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே ஒரு மாதிரி பண்ணுறாங்க கங்கா. அக்கா என்னக்கா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அக்கா சொல்லுக்கா, என்னக்கா ஆச்சு, வாமிட் ஏதாவது வருதாக்கா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஆமாம் வரா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க கொஞ்சம் ஓரமாக வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. கீழே இறங்கி வராங்க கங்கா. அப்படியே ஒரே வாமிட்டாக எடுக்கிறாங்க. அக்கா என்னக்கா ஆச்சு, ஒரு வேளை மலை மேலேருந்து கீழே வந்ததுனால உனக்கு ஒத்துக்கலையோ அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அதுக்கு குமரன் சொல்கிறாரு, அதுக்கு தான் நீ வரும்போதே ஒரு எலுமிச்சப்பழம் கையில் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாரு குமரன். சரி வாக்கா, இல்லை கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துட்டு போகலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. சரி போகிற வழியில் எங்கேயாவது லெமன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எல்லாருமே சேர்ந்து போயிட்டுருக்காங்க.
அக்கா உனக்கு இப்போ பரவாயில்லையா சொல்லுக்கா, எதுவாக இருந்தாலும் சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வண்டி ஓட்டிகிட்டே போகிறாங்க. ஓட்டும் போது அப்படியே பார்க்குறாரு விஜய், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு.